හෙට පිණිසයි අප සිතුවේ, ඔබ පිණිසයි එය පැතුවේ.
සිහිනය අපගේ හෙට දින සමගේ
හෙට දින සමගේ, සිහිනය අපගේ.
එක්වෙමු අපි සැම එකසේ, එක්වෙමු අපි සැම එකසේ.
தேசிய மக்கள் சக்தியின் மே தின கூட்டம் இம்முறை காலிமுகத்திடலில் இடம்பெற்றது. அதிகளவான உழைக்கும் மக்கள் நாட்டின் பல பகுதிகளில் இருந்தும் இந்த கூட்டத்துக்கு வருகை தந்துள்ளனர். மதத் தலைவர்கள் பலரும் இந்த நிகழ்வில் இணைந்திருந்தனர். பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரிய, தேசிய மக்கள் சக்தியின் அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் குறித்த மே தின கூட்டத்தில் கலந்து கொண்டனர். சீன கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மற்றும் அகில இந்திய போவர்ட் பிளாக் கட்சி உள்ளிட்ட வெளிநாட்டு அரசியல் கட்சிகள் மற்றும் பல்வேறு அமைப்புகளை பிரதிநிதித்துவப்படுத்தி பிரதிநிதிகள் தேசிய மக்கள் சக்தியின் மே தின கூட்டத்தில் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் கலந்து கொள்ள வருகை தந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு மக்கள் அமோக வரவேற்பு வழங்கினர்.
ගොඩක් බවට පරිවර්තනය කරමින් රට හදන ජනබලය පෙළ ගැසෙන මේ අභිමානවත් මේ ඓතිහාසික මැයිදින වේදිකාවට ජාතික ජනබලවේගයේ නායක, ඒ වගේම ලාංකීය ජනතාවගේ පොදු ජන නායකත්වය, මහ ජනතාවගේ ඒ මහජන නායකත්වය ආදරණීය අනුර කුමාර දිසානායක සහෝදරයාගේ මේ වේදිකාවට පැමිණෙන මොහොත.
හෙට පිණිසයි අප සිතුවේ, ඔබ පිණිසයි එය පැතුවේ.
සිහිනය අපගේ හෙට දින සමගේ එක්වෙමු අපි සැම එකසේ.
හෙට දින සමගේ, සිහිනය අපගේ.
இந்த நாட்டின் தோட்ட தொழிலாளர்கள் மலையக மக்களுடைய பிரச்சனையை தீர்க்கின்றேன் தீர்க்கின்றேன் என்று கூறினார்களே தவிர, தீர்க்கின்ற போது தேர்தல் காலங்களில் மாத்திரம் அவர்களை பகடைக்காய்களாட்டம் பயன்படுத்தப்பட்டார்களே தவிர அவர்களுடைய பிரச்சனையை ஏறெடுத்தும் பார்க்கவில்லை. ஆனால் எங்களுடைய அரசாங்கம் உருவாக்கப்பட்ட பிறகு 200 வருடங்களுக்கு பிறகு தோட்ட தொழிலாளர்களுடைய முகங்களில் மகிழ்ச்சி, தோட்ட தொழிலாளர்களுடைய வாழ்க்கையில் மாற்றம், தோட்ட தொழிலாளர்களுடைய வாழ்க்கையில் சந்தோஷம் ஏற்படுமாக இருந்தால் அது தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கத்தின் கீழே ஆகும். அதனால் அந்த அரசாங்கத்தினுடைய வெற்றி என்பது இனி யாராலும் எவராலும் அசைக்க முடியாத வெற்றி என்பதை இந்நாட்டு மக்கள் நன்கு அறிவார்கள்.
මං හිතන්නේ ගාලු මෝදර මෙච්චර ලස්සනට තිබිලා නෑ කවදාක්වත්.
බලන්නකෝ කොච්චර ලස්සනද.
காலிமுகத்திடல் எப்போதும் இந்த அளவு அழகாக இருந்ததில்லை.
හරිම ලස්සනයි, හරිම ආඩම්බරයි මේ වේදිකාව මත ඉඳගෙන මෙහෙම ඔබ සියලු දෙනාම අමතන්න ලැබීම මං හිතන්නේ මගේ වාසනාවක්.
இப்போது பாருங்கள் எவ்வளவு அழகாக இருக்கின்றது. அழகாகவும் பெருமையாகவும் இருக்கின்றது. இந்த மேடையிலிருந்து உங்கள் அனைவர் மத்தியிலும் உரையாற்ற கிடைத்தமை எனது அதிர்ஷ்டமாகும்.
අවුරුද්දකට කලින් 2024 අපි මැයි දිනය ටවුන් හෝල් එකේ ඒ අවස්ථාවේ සමරනකොට අනුර සහෝදරයා කිව්වා 2025 මැයි දින සමරන්නේ අපේ ආණ්ඩුව යටතේ කියලා.
ஒரு வருடத்திற்கு முன்னர் 2024ஆம் ஆண்டு நாம் மே தின கூட்டத்தை நகர மண்டப வளாகத்தில் நடத்திய போது சகோதரர் அனுர கூறியது, 2025 மே தின கூட்டம் எமது அரசாங்கத்தின் கீழ்தான் இடம்பெறும் என்றார்.
ඒ පොරොන්දුව අද අපි ඉෂ්ට කරලා තියෙන්නේ.
அந்த உறுதிமொழியை நாம் நிறைவேற்றியுள்ளோம். எமது ஜனாதிபதி, எமது அரசாங்கம், அதுதான் இன்றைய விசேடத்துவமாகும்.
අපේ ජනාධිපති, අපේ ආණ්ඩුව. ඒක තමයි අද විශේෂත්වය. ඒක තමයි අද අපි සමරන්න ඕනේ.
அதைத்தான் இன்று நாம் கொண்டாட வேண்டும். இந்த மக்கள் கூட்டத்தை பார்த்தவுடன் ஆகஸ்ட் மாதம் ஜனாதிபதியாக வர எண்ணிக்கொண்டிருப்பவர்கள், டிசம்பர் மாதம் ஜனாதிபதியாக வர நினைப்பவர்கள் இப்போதும் என்ன நினைப்பார்கள் என்று தெரியவில்லை.
මේ සෙනග දැක්කම අර අගෝස්තු මාසේ ජනාධිපති වෙන්න හිතන් ඉන්න අය, දෙසැම්බර් මාසේ ජනාධිපති වෙන්න හිතන අය මොනවා හිතනවද දන්නේ ආ ඒගොල්ලන්ට පොඩ්ඩක් ඒවා ටික සංශෝධනය කරගෙන එන්න වෙයි අහපව්.
அவர்களுக்கு அந்த திட்டத்தை திருத்திக் கொள்ள வேண்டி வரும். அதற்கு வாய்ப்பே இல்லை.
ඒවට chance නෑ.
மக்கள் மத்தியில் உரையாற்றிய ஜனாதிபதி தற்போதைய அரசாங்கம் உழைக்கும் மக்கள் தொடர்பில் செயல்படும் விதம் குறித்து தெளிவுபடுத்தினார்.
අපි දීර්ඝ කාලයක් මේ මැයි දිනේ සමරලා තිබෙනවා. ඒ හැම අවස්ථාවකම අපේ අපේක්ෂාව බවට පත් වුණේ බලය අත්පත් කර ගැනීම සඳහා ජනතාව පෙළගැස්වීම.
நாம் நீண்ட காலம் இந்த மே தினத்தை கொண்டாடியுள்ளோம். அந்த ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் எமது எதிர்பார்ப்பாக இருந்தது அதிகாரத்தை கைப்பற்றுவதற்காக மக்களை ஒன்று சேர்ப்பதாகும்.
අද අප පළමු වතාවට බලය අත්පත් කරගෙන මේ රට ගොඩනැගීම සඳහා ජනතාව පෙළගස්සන මහා රැළිය පවත්වනවා.
இன்று நாம் முதல் முறையாக அதிகாரத்தை கைப்பற்றி இந்த நாட்டை கட்டியெழுப்புவதற்காக மக்களை ஒன்று சேர்க்கும் மிக பெரும் கூட்டத்தை நடத்துகின்றோம். இன்று ஒரு அரசியல் வேலை திட்டமாக நிலைத்திருப்பது தேசிய மக்கள் சக்தி மட்டுமே.
අද දේශපාලන ව්‍යාපාරයක් හැටියට පවතින්නේ ජාතික ජන බලවේගය.
இந்த நாட்டின் எதிர்காலம், இந்த நாட்டு மக்களின் எதிர்காலம் முற்றுமுழுதாக தங்கியிருப்பது தேசிய மக்கள் சக்தியின் கைகளிலேயே என்று நாம் அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும்.
මේ රටේ අනාගතය, මේ රටේ ජනතාවගේ අනාගතය මුළුමනින්ම රඳා පවතින්නේ ජාතික ජන බලවේගයේ අත බව අපි කවුරුත් තේරුම් ගන්න.
வேறு எதுவும் இப்போது வேறு எந்த அரசியல் வேலை திட்டங்களும் இல்லை.
අද කිසිම තවදුරටත් දේශපාලන ව්‍යාපාර සුන් ගොඩක්.
அவை பல இடிபாடுகளாகும். ஆனால் ஆங்காங்கே சில குரல்கள் கேட்கின்றன.
නමුත් තැනින් තැන හඬවල් ඇසෙනවා.
அந்த குரல்களில் என்ன உள்ளதென்று எங்களால் புரிந்து கொள்ள முடிகிறது.
අපිට තේරුම් ගත හැකි ඒ හඬවල් වල තියෙන කුමක්ද?
ஒன்று, அவர்கள் நீண்ட காலம் அதிகாரத்தில் இருந்தார்கள்.
එකක්, දීර්ඝ කාලයක් ඔවුන් බලය හෙබෙව්වා.
அங்கு நிறுத்தாமல் தமது அதிகாரத்தை தமது பரம்பரைக்கு கொண்டு செல்வதற்கான அதிகார வரைபடத்தை அமைத்திருந்தனர்.
එතනින් නොනැවතී තමන්ගේ බලය තමන්ගේ පරම්පරාවට බල සිතියම එළලා තිබුණා.
அடுத்து அவர்கள் தமது பரம்பரையின் ஊடாகவே அதிகாரத்தை வைத்துக்கொண்டு எமது நாட்டு பொதுமக்களை மிகப்பெரிய அழுத்தத்துக்குள்ளாக்கி அநியாயம் செய்து எதிர்காலத்தில் இந்த அதிகாரத்தை கொண்டு செல்ல முடியும் என எண்ணினார்கள்.
ඒගොල්ලෝ දිගු කාලයක් කල්පනා කළා ඒගොල්ලන්ගේ පරම්පරාවන් අතේ මේ බලය පවත්වාගෙන අපේ රටේ පොදු ජනයා මහත් පීඩාවට අසාධාරණයට පත් කරමින් ඉදිරියට බලය ගෙන යන්න පුළුවන් වේවි කියලා.
ஆனால் கடந்த செப்டம்பர் 21ஆம் தேதி இந்த நாட்டு மக்கள் மிக தீர்க்கமான முடிவொன்றை எடுத்தனர்.
හැබැයි පහුගිය සැප්තැම්බර් මාසේ 21 වෙනිදා මේ රටේ ජනතාව ඉතාමත් නිර්භීත තීන්දුවක් ගත්තා.
அந்த தீர்மானம் என்னவென்றால், பல பரம்பரைகளாக கொண்டு செல்வதற்காக வரையப்பட்டிருந்த அதிகார வரைபடத்தை முற்றுமுழுதாக இல்லாது செய்து பொதுமக்களிடம் அதிகாரத்தை கொண்டு வர இந்த நாட்டு மக்கள் நடவடிக்கை எடுத்தனர்.
ඒ තීන්දුව තමයි පරම්පරා ගණනාවක් ඉදිරියට එළලා තිබුණු බලසිතියම මුළුමනින්ම අතුලලා පොදු ජනතාව අතට බලය මාරු කරන්න මේ රටේ ජනතාව සමත් වුණා.
அதோ அந்த அதிகாரம் இல்லாமல் போனமை எதிர்பார்ப்புகள் வீணானமையின் கூக்குரல் எமக்கு கேட்கிறது. இன்னும் ஒரு பக்கம் தான் அதிகாரத்தில் இருந்தபோது மக்களின் பணத்தை வீணடித்து அதிக சிறப்புரிமைகளுடன் வாழ்வொன்றை வாழ்ந்தனர்.
අන්න ඒ බලයේ අහිමිවීමේ අපේක්ෂා භංගත්වයේ අඩෝනාව අපිට අහන්න ලැබෙනවා.
பொது சட்டத்துக்குட்படாத வாழ்வை வாழ்ந்தனர். பொதுமக்களுக்கு மேலாக மிகப்பெரிய அதிகார பரம்பலை பயன்படுத்தி மக்களுக்கு மேலான ஒரு அதிகாரத்தை வைத்திருந்தனர்.
තව පැත්තකින් තමන් බලය හොබවනකොට මහජනයාගේ ධනය
இன்று என்ன நடந்துள்ளது? இன்று சகலரும் பொது சட்டங்களின் கீழ் வந்துள்ளனர்.
சிறப்புரிமைகள் இல்லாது போயுள்ளது.
නාස්ති කරමින් අති වරප්‍රසාද සහිත ජීවිතයක් ගත කරා.
சட்டம் சமமாக அமுலாகிறது. இப்போது அதனால் கவலை அடைந்துள்ளார்கள்.
පොදු නීතියට යටත් වන ජීවිතයක් ගත කරා.
அதன் காரணத்தால் வேதனையின் கூக்குரல் கேட்கிறது.
පොදු ජනයාට උඩින් මහා බල පරාක්‍රමයක් යොදාගෙන ජනතාවට උඩින් ඉන්න බලයක් යෙදෙව්වා.
அவர்கள் இழைத்த குற்றங்களின் அளவு எம்மை விட அவர்களுக்கு தெரியும். மோசடி செய்த அளவும் எம்மை விட அவர்களுக்கு தெரியும்.
අද මොකද සිදු වී තිබෙන්නේ? අද පොදු නීතියට යටත් වී තිබෙනවා.
நாங்கள் யார் என்று அவர்களுக்கு நன்றாக தெரியும்.
වරප්‍රසාද අහිමි වී තිබෙනවා.
அதனால் அச்சத்தின் கூக்குரலும் உள்ளது.
නීතිය සමානව ක්‍රියාත්මක වෙමින් තිබෙනවා.
எம்மிடம் நம்பிக்கையின் பலம் உள்ளது.
දැන් මොකද වී තිබෙන්නේ?
65 வருடங்கள் ஒரு நோக்கத்துக்காக மிக பெரும் சவாலான நிலைமைகளுக்கு மத்தியில் அதிகாரத்தை கைப்பற்றுவதை நாம் சாத்தியமாக்கினால் இந்த நாட்டை கட்டியெழுப்புவதும் மக்களின் தேவைகளை நிறைவேற்றுவதும் நிச்சயமாக செய்வோம் என்ற நம்பிக்கையின் பலத்துடன் நாம் இங்கே வந்துள்ளோம்.
දුකක් ඇති වී තිබෙනවා. ඒ නිසා අනිත් පැත්තෙන් තියෙන මොකද්ද? වේදනාවේ අඳුනාව. ඒගොල්ලෝ දන්නවා අපරාධ කරපු ප්‍රමාණය අපිට වඩා. ඒගොල්ලෝ දන්නවා වංචා කරපු ප්‍රමාණය අපිට වඩා.
எனவே நாம் மிக பெரும் நம்பிக்கையுடன் இந்த செயல்பாட்டுக்குள் வந்துள்ளோம்.
ඒ නිසා මොකද සිදු වී තිබෙන්නේ? ඒගොල්ලෝ දන්නවා වංචා දූෂණයේ යෙදුණු ප්‍රමාණය, අපරාධයේ යෙදුණු ප්‍රමාණය.
சமூக பொறுப்பு தொடர்பில் ஒவ்வொரு குடிமகனுக்குள்ளும் ஏற்பட்டுள்ள எதிர்பார்ப்புகளுடன் கூடிய சமூகமாக இது அமைந்துள்ளது.
ඒ වගේම මේගොල්ලෝ දන්නවා අපි කවුද කියලා.
முன்னால் உள்ள முள் படுக்கையான யதார்த்தத்தை நாம் புரிந்து கொண்டுள்ளோம்.
මතක තියාගන්න. ඒ නිසා භීතියේ අඳුනාව තියෙනවා.
எனினும் நாம் முந்துவது எதற்காக?
භීතියේ අඳුනාව.
சமூக நியாயம் மற்றும் சமூக நீதிக்காகவாகும்.
අප සතුව තිබෙනවා විශ්වාසයේ බලය.
எம் முன் முள் படுக்கையான யதார்த்தம் ஒன்று உள்ளது.
අවුරුදු 65ක් එක් අරමුණක් වෙනුවෙන් හදිසි අභියෝගයන් තත්ත්වයේ යටතේ
ஆனால் எமது நோக்கம் என்றும் சமூக நியாயம் மற்றும் நீதியை ஏற்படுத்துவதற்காக சளைக்காத பயணத்தை முன்னெடுப்போம். இந்த சமூக நியாயத்துக்காக, சமூக நீதிக்காக நாம் மிகவும் வெளிப்படையான நடவடிக்கைகளை முன்னெடுப்போம்.
බලය ලබා ගැනීම අපි අතික්‍රමණය කරා නම් මේ රට ගොඩනැගීමත් මේ රටේ ජනතාවගේ උවමනාවන් ඉටු කිරීමත් ජාතික වශයෙන් සාර්ථක කරනවාය කියන විශ්වාසයේ බලයත් එක්ක තමයි අපි මේකට අවතීර්ණ වෙලා තිබෙන්නේ.
அவை மிகவும் சரியான முறையில் திட்டமிடப்பட்டவையாகும். ஒரு இரவில் பிரதிபலனை எதிர்பார்ப்பவர்களுக்கு நாம் கூறுவது, 76 ஆண்டுகள் அழிவின் விளிம்புக்கே கொண்டு சென்றவர்கள் 6 மாதத்தில் பிரதிபலனை எதிர்பார்ப்பவர்களுக்கு நாம் இதனை கூறுகின்றேன்.
ඒ නිසා අපි විශාල විශ්වාසයකින් යුතුව අපි මේ කාර්යයට මැදිහත් වෙමින් තිබෙනවා.
முட்களால் ஆன யதார்த்தத்தை நாம் புரிந்து கொண்டுள்ளோம். அந்த யதார்த்தத்தை மிகச்சிறந்த எதிர்காலத்தை உருவாக்க மிகவும் திட்டமிடப்பட்ட விடயங்களை மிகவும் வலுவாக மீண்டும் மீண்டும் மீளாய்வுக்குட்படுத்தி அதனை வெற்றிகரமான நடவடிக்கையாக முன்னெடுப்போம் என்பதை இந்த நாட்டு மக்களுக்கு உறுதியளிக்கின்றேன்.
සමාජ වගකීම් පිළිබඳව සෑම පුරවැසියා තුළම සමාජ යුක්තිය නිර්මාණය කරනවා. එය නොහැරෙන පොරබැදීමක් හැටියට අපි කටයුතු කරනවා. සාගත වියමන අපි මේ වියමන ඉතාමත් ශක්තිමත්ව නැවත ආපසු හරහා හැරයි බලමින් නැවත නැවත සමාලෝචනය කරගනිමින් එම වියමන සාර්ථක වියන බවට මේ රටේ ජන